அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2/12/2025 கார்த்திகை மாதத்தின் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதோஷம் மற்றும் பரணி தீப திருநாள். இந்த நாளில், அதாவது பரணி நட்சத்திரத்தன்று வரக்கூடிய பரணி தீபம் ஏற்றும் முறை பற்றி நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாம இன்றைய தினத்துல அந்த தீபத்தை ஏற்றி சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய எளிமையான நிறைய சூட்சமங்கள் தொடர்ந்து பதிவுகளாகவும் ஷார்ட்ஸாகவும் வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் நீங்க பூஜை அறையில வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளில் நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை அறையில் இருக்கக்கூடிய திருவுருவப் படங்கள், சிலைகள்லாம் அலங்காரம் செய்து சந்தன குங்குமம் போட்டு வச்சு நம்ம எல்லாமே செய்வோம். மாவிளை தோரணம் கட்டுவோம். இன்றைய நாளில் நம்மளால முடிந்த பிரசாதம் சமைப்போம். அந்த மாதிரி தான் நாளைய நாளையும் திருக்கார்த்திகை தீபத்தன்றும் நாம நம்மளால முடிந்த அளவு நம்ம வழிபாடுகளை செய்வோம். இதுல இன்றைய பரணி தீப திருநாள் அன்று நீங்க பூஜை அறையில வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு அஞ்சரை பெட்டி, சமையல் அறையில நீங்க பயன்படுத்தக்கூடிய அஞ்சரை பெட்டி. அந்த அஞ்சரை பெட்டியில என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் இப்போ அஞ்சரை பெட்டியில கிண்ணத்துல நீங்க வேற ஏதாவது போட்டிருந்தா கூட அதை மாத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளை போட்டு கொண்டுட்டு போய் பூஜை அறையில வச்சு அதன் மீது ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்க அந்த அகல் விளக்குல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏத்துனீங்கன்னா குபேர யோகம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ள என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இருக்க வேண்டிய முக்கியமான பொருள் வெந்தயம், இரண்டாவது கடுகு, மூன்றாவது மிளகு, நான்காவது கல்லுப்பு, ஐந்தாவது மஞ்சள் தூள், ஆறாவது வெண்கடுகு இருந்தா வெண்கடுகு எடுத்துக்கோங்க. வெண்கடுகு இல்லை அப்படின்னா அதுல நீங்க ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்தது கிராம்பு, அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பட்டைன்னு சொல்றோம் இல்லையா, அதுலேயும் சுருள் பட்டை இருந்தா ரொம்ப நல்லது. சுருள் பட்டை இது எல்லாத்தையும் வந்து அந்த பாத்திரத்துல அஞ்சரை பெட்டிக்குள்ள வச்சு அந்த அஞ்சரை பெட்டியை திறந்தே வச்சு அதன் மீது ஒரு சின்ன தட்டு, நடுவுல வெந்தயத்தை வைங்க. வெந்தயத்தை வச்சு அதன் மீது ஒரு சின்ன தட்டை வச்சு நான் சொன்ன மாதிரி விளக்கு பொருத்தி வைங்க. இந்த விளக்கு பூஜையில் வைக்கணும். இந்த விளக்கு குறைந்தது 48 நிமிடங்கள் எரியணும். இந்த 48 நிமிடங்கள் எரியும் போது வீட்டை சுத்தி தெய்வீக சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்க அஞ்சரை பெட்டி எப்பவும் போல எடுத்து கிச்சன்ல வச்சுக்கலாம். இல்லைங்க, நீங்க சொன்ன பொருட்கள் எல்லாமே நான் எப்பவுமே பூஜையில வச்சு வழிபாடு செய்யறது வழக்கம் அப்படிங்கிறவங்க அதன் மீதே நீங்க தீபத்தை ஏத்திக்கலாம். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.